Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்த காணொளி வந்து விஜய் நடத்தின அந்த இரண்டாவது மாநில மாநாட்டில் சரத்குமார் என்ற தம்பியை தூக்கி வீசியிருப்பாங்க. அதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இணையத்தில். அந்த தம்பியோட அம்மா தான் இவங்க வந்து சந்தோஷம் என்பவர். இவங்க தான் வந்து அந்த தம்பியை குறித்து புகார் கொடுத்துருந்தாங்க. தம்பியை குறித்துல அந்த தம்பிக்கு வந்து தூக்கி வீசினதுனால என் பையனுக்கு உயிருக்கு ஆபத்தாயிருந்தா என்ன பண்றது, நல்ல வேளை கம்பியை பிடிச்சி தொங்கிட்டான், தொங்காம இருந்திருந்தா இறந்திருக்கலாம், அல்லது நிரந்தர மாற்றுத்திறனாளியாக கூட ஆக வாய்ப்பு இருக்கு என்று சொல்லி அவங்க வந்து புகார் கொடுத்தா பிள்ளையை பெற்றவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும் என்று பேசியிருப்பாங்க. ரெண்டாவது, உன்னுடைய ரசிகர்களையே உன்னால் காப்பாற்ற முடியலையே, நீ எப்படி வந்து மக்களை காப்பாற்ற போறீங்க என்று சொல்லி அந்த அம்மா பேசி பேட்டி கொடுத்துருப்பாங்க. அவங்க பேட்டியை பார்த்துட்டு நான் கூட வீட்டில் பேசிட்டு இருந்தேன். பாரு, இந்த அம்மா இவ்வளோ வருத்தப்பட்டு பேட்டி கொடுக்குறாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அந்த பையனை தூக்கி போட்டிருக்காங்களே என்று பேசிட்டு இருக்கும்போது என் மகன் வந்து இல்லை இல்லை இது வந்து எதிர்கட்சிகள் பண்ண சதியா இருக்கும், அந்த ப அந்த தம்பியை சரத்குமாரே வந்து அப்போ நான் வந்து நான் இல்லை, அந்த எங்கள் அம்மா தெரியாம யாரோ வந்து சொன்ன கதைகளை வச்சு எங்கள் அம்மா அப்படி சொல்றாங்க, தெரியாம பேசிட்டாங்க, அது நான் இல்லை என்று சொல்லி அந்த பையன் சரத்குமார் பேட்டி கொடுத்ததுவே நான் பார்த்தேன் என்று சொல்லி என் மகன் சொன்னான். சொன்னோன்னா பார்க்கலாம்பா, எதுவாக இருந்தாலும் வெளியில உண்மை வந்துடும், பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்னு என் மகன்கிட்ட கூட சொன்னேன். நான் சொன்ன மாதிரியே உண்மை வெளியே வந்துருச்சு. ஏன்னா நேற்று வந்து அவங்க டிஎஸ்பிகிட்ட போயிட்டு அதே சரத்குமார் பையன் புகார் கொடுத்துருக்கான். அந்த அதை வந்து பத்திரிகையெல்லாம் வந்திருக்கு, அதை கூட காட்டுறேன் பாருங்க. அந்த புகார் என்னன்னாக்கா டிஎஸ்பி பாலகிருஷ்ணன்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த புகார் என்னன்னா, இந்த மாதிரி அந்த தம்பியே பேசி பேசியிருக்காரு, இந்த மாதிரி என்னை வந்து நான் விஜயோட ரசிகர், நான் தூக்கி நான் அவரை வந்த உடனே ஆர்வ மிகுதியால் நான் போய் பார்க்க போயிட்டேன். நான் பார்க்க போனப்ப பவுன்சலர்கள் வந்து என்னை தூக்கி அழகா வீசிட்டாங்க. அதனால என்ன ஆச்சுன்னாக்கா எனக்கு வந்து வலது மார்பகம் வலிக்குது, வலது இள விழா எலும்புல வலி அதிகமா இருக்கு, நான் இப்ப வந்து மருத்துவமனையில சி சிகிச்சை பெற்றுட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த தம்பியை வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அப்ப அந்த தம்பி, நான் இது எதுவுமே சொல்ல மிகைப்படுத்தி நான் எதுவும் ஒண்ணு கூட பேசல. அப்ப அந்த தம்பியை சொல்லுது, பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகிகள், விஜய் ரசி கட்சியோட நிர்வாகிகள் வந்து என்னை தொடர்பு கொண்டு கட்சியை பத்தி நான் எதுவும் தப்பாக பேசாத அளவுக்கு பேசி சமரசம் பண்ணாங்களே தவிர நான் என்னுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, எனக்கு என்ன முதல் உதவி கொடுக்கணும் அந்த மாதிரி எதுவுமே வந்து செய்யல.
அதனால இன்னைக்கு நான் வந்து இந்த புகார் கொடுக்குறேன் என்று சொல்லி அந்த சரத்குமாரை தூக்கி எறிஞ்ச பவுன்சிலர்கள் மீதும் விஜய் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி புகார் கொடுத்திருக்கு. யாரு? விஜயோட ரசிகராக இருந்த அந்த சரத்குமார். இருபத்தி நாலு வயசு இளைஞர் தான் பாவம் அந்த பையன். இல்லாத ஏழை எளிய பிள்ளைங்க தான் இப்படி போய் பிரச்சனையில சிக்கிக்குதுங்க பாவம். அவங்க அவங்க வாழ்க்கை ஏ ஏழை எளிய பிள்ளைங்களை சரியான வழிகாட்டுதல் இல்லாம அப்பா அம்மா வந்து அவங்க போக்குல விட்டுறதுனால என்னன்னாக்கா இது ரசிகர் ரசிகர்னு சொல்லிட்டு ஏறக்குறைய அதுக்கு அடிமையாகவே ஆயிடுது. அதனால ஆர்வ கோளாறா போய் அதை போய் பிடிக்க போய் இந்த மாதிரி அந்த தம்பி மாட்டிக்கிச்சு பாவம். இதுல என்னன்னா, ஒரு நாட்டை ஆளணும், முதல்வர் ஆகணும் என்று வர அரசியலுக்கு வர ஒரு தலைவர் ஒருத்தர் தன்னுடைய ரசிகர் தன்னுடைய ச தொண்டர் பாதிக்கப்பட்டா கூட அதை கூட போய், அதுவும் உன் மாநாட்டுக்கு நீங்க நடத்தின மாநாட்டுக்கு வந்து உங்களுடைய பவுன்சிலரால பாதிக்கப்பட்டு இருக்கும்போது அதை கூட உங்களால விசாரிச்சு அவங்கள காப்பாற்றக்கூடிய, அவங்களுக்கு வேண்டிய உதவி செய்யக்கூடிய மனநிலை இல்லைன்னாக்க நீங்க முந்நூறு கோடி சம்பளத்தை வாங்கி என்ன யூஸு? முந்நூறு கோடியை விட்டுட்டு வந்து என்ன யூஸு? அப்போ முந்நூறு கோடியை விட்டுட்டு வந்ததுக்கு அங்க இன்னும் இங்க அரசியலுக்கு வந்தா இன்னும் பல ஆயிரங்கள்ல சம்பாதிக்கலாம் என்ற எண்ணத்தோட தானே இங்க வந்திருக்கிறீங்க. பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கலான்ற எண்ணத்துல தானே வந்திருக்கிறீங்க. உங்க தொண்டர்களாயே உங்களால காப்பாற்ற முடியலையே அப்படின்ட்டு நான் கேட்கல, அந்த தம்பி சரத்குமார் உங்க தொண்டர் காப்பாத்துறேன் கேக்குறாங்க, உங்க ரசிகர் கேக்குறாங்க. ஒரு தலைவனாலேயே தொண்டருக்கு ஆபத்து வரக்கூடிய இப்படி ஒரு சூழ்நிலை இது வரைக்கும் நாம பார்த்ததில்லை. ரெண்டு மாநாட்டுக்கே இப்படி நொந்து நூடுல்ஸ் ஆகி தலைவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு தொண்டர்கள் போயிட்டாங்க. இன்னும் நம்ம வந்து விஜய வெளியே வரல வரலன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம், ஊடகத்துறையினர் நம்மளாம் கேட்டுட்டு இருந்தோம். நான் அவர் வெளியே வந்தா இன்னும் பல அவருக்கு அந்த மாநாட்டுல படிக்கும் போதே கூட அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுல வந்து டைரக்டர் எப்படி நடிக்கும்போது இப்ப நீ வந்து லிஃப்ட்ல திரும்பி பேசணும், நீ காலை இப்படி பே போட்டு சண்டை போடணும், இப்படி கையை இப்படி வச்சு நடனம் ஆடணும் என்று அவங்கள வந்து நடிகர்களை இயக்குனர்கள் சொல்லி கொடுத்து இயக்குறாங்களோ அதே மெத்தடு தான் அரசியலுக்கு வந்து ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்து இப்ப நீங்க வந்து வலதுபுறமா திரும்பி பேசணும், இப்ப வந்து மக்களை சந்திச்சு நேரா மக்கள் முன்னாடி மக்களை நோக்கி பேசணும், இப்போ ஆக்ரோஷமா பேசணும் என்று சொல்லி அந்த அதையும் நான் காட்டுறேன் பாருங்க என்று சொல்லி அந்த மாதிரிலாம் டைலாக் எழுதி கொடுத்து அதை எழுதி கொடுத்ததை அப்படியே நடிக்கிற நடிகராக தான் இருக்கிறாரே ஒழிய, நம்ம ஏற்கனவே வீடியோல சொன்ன மாதிரி அரசியல் என்பது பல பல முனையில அறிவார்ந்தவர்களாக இருக்கும். எல்லா விஷயம், உலக நிகழ்வுகள், ஜென்ரல் நாலேஜ் எல்லாத்தையும், உணவு, எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சவங்களா இருக்கணும். மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை பற்றின ஆய்வு செய்பவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்களால தான் அரசியல் கட்சியில செயல்பட முடியும். ஒரு தலைவர் ஆகணும்னா இன்னும் கூடுதலாக மக்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வேணுன்றதெல்லாம் செயல்படுத்துறவங்களா இருக்கணும். இவர் வந்து நடிகர் மட்டுமே இருக்கிறதுனால அவர் தொண்டர்களை பற்றி கூட அவரால் புரிஞ்சிக்க முடியல. இதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இவர் மீண்டும் இன்னும் ஒரு ரெண்டு நிகழ்வுக்கு வெளியே வந்தாருனாக்க அவங்க தொண்டர்களே அவரை வெறுத்து போக வேண்டிய சூழல் ஏற்படும். விஜய் மாதிரி, விஜயகாந்த் மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி இப்படியெல்லாம் ஒரு செல்வாக்கான நடிகராகவோ ஒரு செல்வாக்கான தலைவராகவோ அவரால் வர முடியாது. இவ்வளோ அரசியலுக்கு வர முடியும் வருவதற்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து நடிகராக இருந்தவர். இப்போ அரசியலுக்கு வந்த பிறகு வில்லனாகவும் கோமாளியாகவும் நகைச்சுவை நடிகரை போலவும் அவருடைய தோற்றங்கள், அவரை பற்றின அந்த கருத்து கணிப்புகள் மாறிவிட்டது. ஹீரோ பிம்பம் போய் வில்லன் பிம்பம் வந்துருச்சு. இது மேலும் அவர் வந்து இதே மாதிரி தொடர்ந்துகிட்டு இருந்தா அரசியல்லையும் அடையாளமற்றவராக ஆயிடுவாரு, திரைத்துறையிலையும் அடையாளமற்றவராக ஆவாரு. இதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க தான் போறாரு. நன்றி, வணக்கம்.